Welcome Simple Life with D K. போட்டி குழம்பு செய்ய போகிறேன். வெள்ளாட்டு போட்டி தான் நாங்கள் எப்பவும் வாங்குவோம். வெள்ளாட்டு வெள்ளாடு வந்து இந்த இலைங்கெல்லாம் சாப்பிட்றதுனா ரொம்ப உடம்புக்கும் சக்தி நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்த உடனே நம்ம சுடுதண்ணியில் போட்டு போட்டி போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும்னா, தண்ணி கொஞ்சம் சூடாக காய வச்சுக்கணும்னா எடுத்து வச்சுட்டு பாருங்கள், அலசி எடுத்து வச்சுக்கிறேன். க்ளீன் பண்ணிக்கணும் அதை. இந்த மேலே அந்த இதெல்லாம் சுரண்டிட்டு கட் பண்ணி சிறு சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இல்லாட்டி இந்த சாணி ஸ்மெல் வரும். சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நுரையீரல் இருக்குங்களா, அதுவும் போட்டு தண்ணியில் அலசி கட் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி பூண்டு, இஞ்சி, வெங்காயம், பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வதக்கின அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சு போட்டி பாருங்கள், இதை எடுத்து அப்படி அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வதங்கின அப்புறம் மசாலா, தக்காளி, தனியாத்தூள், மிளகாய் தூள் எல்லாம் போட்டு அரைச்சி, தேங்காய் எல்லாம் அரைச்சி போட்டு நல்லா அரைச்சிட்டு மஞ்சள் தூள் போட்டு குக்கரில் கலக்கி வச்சாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சிடணும். கறிவேப்பிலை வந்து கொத்தமல்லி இப்போயே போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நான் முதல்ல போட்டுறேன். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கலக்கிட்டு கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடுறோம். கொதி வருது பாருங்கள். கொதி வரும்போது மூடுறேன் நான். மூடிட்டு ஒரு எட்டு எட்டு ஒம்பது விசில் விட்டோம். ஒம்பது ஒம்பது விசில் விட்டுட்டு எடுத்து பார்க்குறோம். சுவையான போட்டி வெள்ளாட்டு போட்டி குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.